வணக்கம். இப்போ வந்து இந்த வருடம் புத்தாண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்ட வருது. இந்த புத்தாண்டு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்? போன வருடம் நம்ம வந்து பார்த்தது என்னன்னா, கூட்டெழுத்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டும்போது ஒம்பது வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் அதிகமாக இருந்தது. செவ்வாய் முருகர், முருகருடைய பக்தியும் சரி, ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கூட்டு எழுத்து எத்தனை எத்தனை நம்பராக வருதுன்னா ஒன்று, சூரியனுடைய காரகத்துவத்தை பெற்று வருகிறது. அதனால் இங்கே வந்து தலைமை பொறுப்புகள், அரசியலில் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். சூரியன்கிறது கட்டுக்கோப்பு, அதெல்லாம் நம்மளுக்கு அந்த சூரியனை மையமாக வச்சு நிறைய செயல்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வருடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்க போகுது, ஒவ்வொரு ராசினரும் எப்படி மாற்றங்களை சந்திக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படிங்கிறத இந்த வருட பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய வருட பலன் கூற இருக்கிறேன். நான் JAYANTHIRAVI, நாடி ஜோதிடர். மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. நிறைய மாற்றம்னா திடீர்னு ஒரு மைண்டில் இருப்பீங்க, திடீர்னு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இது பண்ணுவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இளமை தழுமல் ரொமான்டிக் ஃபீலிங்கோட வருவீங்க. ரொம்ப முதிர்ந்த ஒரு பக்குவத்துடன் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. டக்குன்னு இளமையான ஒரு பர்சனாக மாறுவீங்க. அந்நியன் மாதிரி ஒரு மா தோற்றத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த தோற்றத்துடன் இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபர்கள் உருவாகாங்க. திருமண வாய்ப்புகள் கூடி வரும். கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை வாய்ப்புகள் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்குள் கவனமாக அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிறதும் அந்த மாதிரி தப்புகள் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை உருவாக்கும். அது ஏப்ரல் மே வரைக்கும் அந்த தடுமாற்றம் உருவாகி கொண்டே இருக்கும். அதனால் கணவன் மனைவியுடைய ஒற்றுமையை அதிகரிக்க செய்யுங்க அப்படிங்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும்னா ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடும், நம்மளுடைய ராதே கிருஷ்ணனுடைய புகைப்படம் பார்ப்பது, மந்திராலயம் போவது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் வருமான விஷயத்தில் உங்களுக்கு நிறைய வரும் வர்ற வருமானத்தை ஃபுல்லாக விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. குடும்பம் அடிக்கடி வெ வெளியூர் சுற்றுலா பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுவீங்க. நல்லா டூர் அடிக்கிறது அந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி மாற்றங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் உங்களுடைய உழைப்புகள் நிறைய விரயமாகிற மாதிரி இருக்குது. ஆனால் உழைப்பை விரயமாக்காதீங்க. நிறைய வந்து மற்றவங்களுக்காக உழைக்கிற தன்மையாகவே இருக்குது. இல்லாட்டா அடிக்கடி மருத்துவ செலவாக ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால மருத்துவ செலவு முக்கியமாக மற்றவங்களுக்கு உங்களை உடல் உழைப்பை கொடுக்கறது முக்கியமானா, உடல் உழைப்பு கொடுத்தீங்கன்னா மருத்துவ செலவு கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதனால் நீங்கள் உடல் உழைப்பை கொடுங்க, ஆனால் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. பெண்கள் மிக மிக கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். உணவுபூர்வமான விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகாதீங்க, அது உங்கள் லைஃபை ஸ்பாயில் பண்ணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. மிதுன ராசிக்காரர்கள் நட்பு விஷயத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு நட்புமே உங்களுக்கு தலைமை முதன்மையான நட்புகள் வந்து கிடைக்கும். அந்த நட்பை நல்லா கான்சன்ட்ரேட்டாக பிடிச்சிக்கோங்க. அது உங்களுக்கு அந்த நட்பில் உள்ளவங்க வந்து தான்ங்கிற அகங்காரத்துடன் இருப்பாங்க. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸோ ஒரு தொழிலோ எதோ தொடங்கும் போது அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி புதிய முயற்சி பிஸ்னஸ் தொடங்குவதற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அது உங்களுக்கு லாபத்தை தரும். அதனால தொழில் முனைவோர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு, புதிய தொழில் செய்பவர்களுக்கு மிதுன ராசி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அடிக்கடி வந்து கோவப்படுறது, உங்களை இன்சல்ட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா குழந்தைகள் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப இதாகிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க அந்த கோபங்கள் அதெல்லாம் அதிகமாக இருக்கும். சிறு குழந்தைகளாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த குழந்தைங்கள் விஷயத்தினுடைய எஃபெக்ட் குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வியாபாரத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த வியாபாரத்துக்காக வாங்கிய கடன்கள் விரைவில் அடைக்கக்கூடியதாக மாறும். அதனால கடன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது பிற அதை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய்களின் தாக்கம் இருக்கும். அந்த நோய்களின் தாக்கம் வந்து இடுப்புக்கு கீழே உள்ள நோய்களின் தாக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டா பாரம்பரிய நோய்களின் தாக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கும். இதுக்கு காமதேனு பசு வழிபாடுகளை தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த நோய்களின் தாக்கம் குறையும். பொதுவாக வயதானவர்களிடம் அதிக மூமெண்ட் கொடுக்காதீங்க. அவங்க உங்களை இன்சல்ட் பண்ணுற தன்மை, உங்களை அவமதிக்கிற தன்மை உங்களால் உணர முடியும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துக்கோங்க. அவங்கள மதிக்கி மதிச்சிரிங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸாக அமைவாங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்கள் நோய்களை தாக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாடில் நீங்கள் நிறைய புராதன கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. அப்பாவால் உங்களுக்கு நன்மை ஏற்படும், அப்பாவால் கௌரவம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாபம் லாபங்கிறது உங்களுக்கு என்னன்னா உங்களுடைய லாபங்கள் எல்லாமே என்னன்னா ஒரு அவமானத்தை தப்பிக்கிறதுக்காகவும் வழக்கு விஜயங்கள் உருவாக்குறதுலேருந்து தப்பிப்பதற்காகவுமே நீங்கள் எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் லாபங்கள் ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு நஷ்டத்தை உருவாக்குவதாக இருக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் லாபத்தை நோக்கிய செயல்பாடுகளை குறைத்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பண விரயத்துக்குள்ள விஷயங்களில் கவனமாக இருங்க. தூக்கமின்மை அதிகமாக ஏற்படும். நிறைய வந்து ஏதோ ஒன்று உங்களுக்கு இழந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாமே உங்கள் அருகில் இருப்பது தான், ஆனால் அதை உங்களை விட்டு விலகி இருப்பது போல் அந்த மனப்பான்மை இருப்பதினால் தூக்கமின்மையாக இருக்கும். பொதுவாக நிறைய ஊர் சுற்றுறது நல்லதாக இருக்குது. நிறைய ஊர் சுற்றுங்க, மனம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்குள்ளான வழிகள் இருக்குது. இறை வழிபாடாக நான் முக்கியமாக சொல்வது உங்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு தான் மிக அற்புதமான பலனை தருவதாக இருக்கும். உணவை யாருக்கும் இந்த சமயத்தில் விரயமாக்காதீங்க. உணவு வந்து உங்கள் கையால் விரயமாகுவது உங்களுக்கு கெடுபலனை கொடுக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால் உணவு விரயத்தை கவனமாக பாருங்கள். சந்திராஷ்டமம் உங்களுக்கு கெடுபலனை கொடுக்கும். அதனால் சந்திராஷ்டம காலங்களில் சிறு சிறு பரிகாரங்கள் செய்து தப்பித்துக் கொள்ளுங்கள். வளமுடன் வாழுங்கள். நன்றி.